இவ்வாறான கருத்தினை முன்வைத்தார் என்பதை பற்றியும் நாங்கள் பார்க்க வேண்டும். தமிழ் மக்களின் இருப்பை உறுதிப்படுத்த தமிழ் கட்சிகளிடமுள்ள வேலை திட்டம் என்ன என்பதான ஒரு கேள்வியினை அவர் நேற்றைய தினம் சபையில் எழுப்பியிருக்கிறார். தமிழ் மக்களின் இருப்பை உறுதிப்படுத்துவதற்கு வடக்கு தமிழ் கட்சிகளிடம் உள்ள வேலை திட்டம் என்ன என்பதுவே தன்னுடைய கேள்வி என்பதாக அவருடைய கருத்துக்கள் நேற்றைய தினம் இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவு என்பது யாழ் மாவட்டத்தில் இனவாதம் முன்னெடுக்கப்பட்டதால் ஏற்பட்ட பிரதிபலனை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரம் ஒரு கொடி யுத்தம் முடிவடைந்து 16 வருடங்கள் முடிந்துவிட்டன. எனினும் தமிழ் மக்களுடைய பிரச்சினை அதே இடத்தில் தான் இருக்கிறது. கடந்த வருடம் செப்டம்பர் மாதத்துக்கு பின்னர் இந்த பிரச்சினைகளை தீர்ப்பதில் படிப்படியான மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. தமிழ் மக்களுக்கு நம்பகமான ஒரு அரசாங்கம் உருவாகியுள்ளது. அந்த அரசாங்கத்துடனேயே தமிழ் மக்கள் கைகோர்த்து நிற்கிறார்கள். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னர் உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தல் முடிவுகள் தொடர்பில் பலரும் பலவிதமான கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள். வடக்கை பொறுத்தவரை வடக்கு தமிழ் மக்களுக்கு நாம் இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் ஒரு பிரதேசத்திலும் ஒரு உறுப்பினர் கூட இல்லாத எங்களுக்கு 81 உறுப்பினர்களை பெற்றுக் கொடுத்து இந்த தேர்தல் ஊடாக எங்களை உயர்த்தி வைத்திருக்கின்ற அந்த மக்களுக்கு எங்களுடைய நன்றிகள். எனினும் இந்த தேர்தலை பார்த்து சிலர் நாம் பொதுத் தேர்தலை விட வாக்குகளில் குறைந்து விட்டோம் என தெரிவிக்கிறார்கள். கடந்த 6 மாதங்களில் இந்த நாட்டில் புதிய அரசியல் கலாசாரம் ஒன்றை எமது அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கிறது. செல்வந்தர்களுக்கு என்று மட்டுமே என்றிருந்த அரசியல் தற்போது சாதாரணமானவர்களின் கைக்கு வந்துள்ளது. இந்த சாதாரண மக்களோடு இணைந்து நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தை நாம் முன்னெடுத்து வருகிறோம். தமிழ் மக்களுடைய இருப்பு கேள்விக்குறியாக இருப்பதாகவும்